எத்தனை கிலோ இருக்கும்? ஓ ஓ ஓ ஓ காக்கா. காக்கா அப்படியே நீ எடுங்க காக்கா. இன்னைக்கு இந்த கையை போய் இல்லை வைக்கிறிய.
இருடா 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 இருடா, தூண்டி குத்தி போடும்டா.
கத்துது.
இப்பதான் கத்துது காக்கா. இதை நம்ம இங்கிலீஷு, ஹிந்தி, மலையாளம் எல்லா மொழியும் பேச வைக்கிறோம் இப்போ.
இப்ப பாருங்க.
பாருங்க.
ஒரு குத்து ஒன்று குத்துனா கத்தவே கத்தாது.
ஏய் குத்தாத.
இருடா, கத்திக்கிறேன்டா, அவசரப்படாதடா.
நல்லா போகுது.
காக்கா இப்போ காக்கான்னு சொல்லுவா எப்படி?
அப்படி போயிரு, அங்கிட்டு போயிரு, அங்கிட்டு போயிரு, அங்கிட்டு போயிரு.
காக்கா.
ஆ.
காக்கா. ஆ.
அம்மா சொல்லு.
அம்மா அம்மா சொல்ல மாட்டான் இவன். இவனுக்கு இன்னும் சொல்லித் தரல.
சொல்லு, பச்சை புள்ளியா?
காக்கா மேலே எந்திரி எந்திரிங்க அப்படியே. ஓ ஓ ஓ. ஆ இப்போ தான் கத்துவான்.
காக்கான்னு சொல்லுதா?
அம்மா சொல்லுமா அம்மா. சரி பேசு.
லைட்டாக மூக்கில் வை பார்ப்போம்.
மேல எல்லாம் எத்துங்க. அதில் கீழே 0.5 1 இருக்கா? அதில் எத்தனை இருக்கு?
1 2.
ரெண்டுக்கே போனியே.
ரெண்டுக்கு நாங்கள் போனேன். ரெண்டு இருக்குது, ரெண்டு இருக்குது, 0.5 இருக்குது இதில்.
ஒண்ணுல எதுல மஞ்சள் கலர்ல இருக்கு?
மஞ்சள் சென்டரில்.
ஆ பேசுது.
என்ன?
ஹே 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 ஹே.
பாருங்க, யூடியூப் கோமாளி அவர்களே வருக. பாருங்க, மீன் கீழே போட்டு சாவடிக்கிறாப்புல மீனை போட்டு பார்த்துக்குங்க. ஒரு உயிரை கொல்றாப்புல.
அது வாய் இருந்தா பேசுமியா. இந்த பேசுது பாருங்க.
ம்.
சொல்லி கொடுக்க பேசு, கட் பண்ணுங்க.
பாக்குறான் நொற நொறையா தெரியுதா இல்லையா?
தெரியுது தெரியுது.
கலிக்க கலிக்க நாங்க கெட்ட வார்த்தை கிழிக்க முடியாது. ஆகில உள்ள கட்டுக்கு சேர்த்து உன்னை கிழிச்சு விட்டுருவேன்.
எல்லாம் எல்லாம் அவன் செயலியா. இந்த இடத்துல நிகால் இருக்கான்னா அந்த இடத்துல பாலாக்கு மீன் பிடிச்சே ஆகணும். ஏறு, சைஸை பாரு, சைஸை பாரு.
ஏய் ஏய் ஏய், இரு இரு இரு.
Yeah yeah yeah, come on baby. எங்கம்மா? நான் வந்துட்டேன்னா நீ இங்கே மாட்டி தானே ஆகணும். உனக்கு தெரியாதா? எத்தனை வீடியோ உன்னை வச்சு போட்டிருக்கேன். இப்போ உடனே கம்மால சொல்லுவாங்க மீனை கொல்றாங்க அப்படின்னு. ஊ.